அரசு உடனடியாக தலையிட்டு இந்த பகுதி மக்களுடைய சிக்கலை தீர்க்க வேண்டும். இந்த பகுதியில் கடந்த சில ஆண்டுகளில் செய்யப்பட்டிருக்கிற பத்திரப்பதிவுகள், கிரயங்கள், மாற்றங்கள் எல்லாவற்றையும் முழுமையாக ஆய்ந்து குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். மேய்ச்சல் உரிமை மீட்க வேண்டும்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள ஜம்புக்கல் மலையில் தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து வேலி அமைத்து அப்பகுதி மக்களின் மேய்ச்சல் உரிமையை தடுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உடுமலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஐந்திணை இயற்கை வளம் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஜா சாதிக் பாட்ஷா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தோழர் தியாகு தனது உரையில் பல்வேறு பகுதிகளில் இயற்கை வளங்களை சுரண்டியவர்கள் தற்போது ஜம்புக்கல் மலைப்பகுதியில் ஆசை வைக்கும் நிலைக்கு வந்துள்ளதாகவும் தொடக்கத்தில் எதிர்ப்பது கடினமாக இருந்தாலும் மக்கள் ஒன்றிணைந்தால் வெற்றி பெறலாம் என்றும் கூறினார். பின்னர் வழக்கறிஞர் ஜா சாதிக் பாட்சா நில உச்சவரம்பு சட்டமும் நில சீர்திருத்த சட்டமும் மதிக்கப்படாமல் புதிய ஜமீன் உருவாக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் அதற்கு அதிகாரிகள் துணை போகின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். இந்த நிலவரத்திற்கு தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
உடுமலைப்பேட்டை அருகில் இருக்கிற ஜம்புக்கல் என்ற மலையை அபகரித்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஒரு தனிநபர் ஈடுபட்டிருக்கிறார். இந்த முயற்சியில் அவருக்கு தமிழக அரசினுடைய பதிவுத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அலுவலர்கள் கையொத்து பெற்றுக் கொண்டு துணை நிற்பதாக அந்த மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் நம்புகிறார்கள். அந்த மலையில் அந்த மக்களுடைய மேய்ச்சல் உரிமை பறிக்கப்படுகிறது. எந்தவித அரசு அனுமதியும் பெறாமல் அந்த மலையை சுற்றி வேலி கட்டி அந்த வேலிக்கு வாயிலும் அமைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நான் நேரிலே போய் அதை பார்த்துவிட்டு வந்தேன். இந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த நிலங்களை எல்லாம் பொய் பெயர்களிலே கிரயம் செய்வது, பொய்யான நபர்களுக்கு பட்டா வழங்குவது, எல்லா விதமான ஆவண மோசடிகளிலும் இந்த துறைகள், வருவாய்த்துறையும் பதிவுத்துறையும் மற்றவர்களும் ஈடுபடுகிறார்கள். இதை எதிர்த்து இந்த பகுதியில் ஐந்திணை இயற்கை வள பாதுகாப்பு இயக்கம், விவசாயிகள் பாதுகாப்பு இயக்கம் போன்ற அமைப்புகள் எல்லாம் போராடி கொண்டிருக்கின்றன. ஒரு விழிப்பை ஏற்படுத்துவதற்காக தமிழக அரசின் கவனத்திற்கு இந்த மக்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் கொண்டு செல்ல விரும்புகிறோம். அரசு உடனடியாக தலையிட்டு இந்த பகுதி மக்களுடைய சிக்கலை தீர்க்க வேண்டும். இந்த பகுதியில் கடந்த சில ஆண்டுகளில் செய்யப்பட்டிருக்கிற பத்திரப்பதிவுகள், கிரயங்கள், மாற்றங்கள் எல்லாவற்றையும் முழுமையாக ஆய்ந்து குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். மேய்ச்சல் உரிமை மீட்க வேண்டும். இந்த வனப்பகுதியில் அங்க இருக்கிற கருங்குரங்குகள், அங்கு பறந்து செல்லக்கூடிய மயில்கள், மற்ற உயிரினங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. அவற்றையும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.